இப்பொழுது நாம் maximum utilization of the app utility அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டீல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட், வேர்ட் டாக்குமெண்ட்டை இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். வேர்ட் டாக்குமெண்ட்டில் இருக்கிற அத்தனையும் இப்போ நான் அதை பாருங்கள் அழிக்கிறேன். செலக்ட் ஆல் கொடுக்குறேன். செலக்ட் ஆல் கொடுத்து கீபேடில் ஒரு இந்த இதை வச்சு அழிக்கிறேன். இந்த டாக்குமெண்ட் வந்து எடிட்டபிளாக மாற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் செலக்ட் ஆனது பூராத்தையும் அழிச்சாச்சு. இப்போது இந்த டேஸ் டேஸ் கீபே கீபேடில் எப்படி நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணுறது, இப்போ ஒரு லெட்டரையே டோட்டல் லெட்டரையே ஒரே காப்பி பேஸ்ட்டு பண்ணி எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் சொல்கிற போகிறேங்க. அதில் ஷார்ட்கட்டு எப்படி யூஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். நான் ஒரே ஒரு எழுத்தை யூவை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுறேன். You hit பண்ண உடனே பாருங்கள், இந்த கீபேடில் ஒரு இது லெட்டரோடு வந்திருக்கு. அதை டச் பண்ண உடனே பாருங்கள், முழு முழுசும் ஒரு லெட்டர், ஒரு பேஜ் ரெண்டு பேஜுன்னு அது இதாகிடுச்சு. இது வந்து இதுலேயும் மல்டி, இப்போது அந்த எழுத்தை ஹிட் பண்ணோம், அது வந்துச்சு. யூவை ஹிட் பண்ணதுக்கு இது வந்தது. பாருங்கள், இங்கே யூங்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்கோன்னு தெரியும், ஜிஆருங்கிறதுக்கு என்ன, ஒய் ஒய்ன்னு கொடுத்தா என்ன வரும், பின்னு கொடுத்தா என்ன வரும் அப்படின்னு ஒன்று ஒன்று போட்டிருக்கு. எம்எம்ங்கிறது பாருங்கள், மருமகளே வணக்கம்னு ஒரு ஒரு இது கொடுத்துருக்கேன். பாருங்கள், எம்எம்னு கொடுக்குறேன். பாருங்கள், மருமகளே அப்படிங்கிற ஒரு இதை வந்து டச் பண்ணுறேன் கீபோர்டில். கீபோர்டில் டச் பண்ணோன்னே என்ன வந்திருக்கு, மருமகளே வணக்கம், ஹாய், நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற லெட்டர் டைப் ஆகிருக்கு. இது மாதிரி ப பல்வேறு விதமான விஷயங்களை ஒரு ஷார்ட்கட், ஒரு குறுக்கு வழி அப்படிங்கிற ஷார்ட் கீபேட் குறுக்கு வழி அப்படிங்கிற ஒரு மெத்தேட் மூலம் நம்ம இங்கே இது இது பண்ணுறோம். இது எதுக்காகனாங்க, ஒரே டைமில் நம்ம நிறைய விஷயங்களை சொல்லணும், அல்லது ஒரு புக்கில் புக் படிச்சிட்ருக்கோம், அங்கே ஏதோ ஒரு வேர்டை கூட எடுத்து காப்பி பண்ண வேண்டியிருக்கும். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி மறுபடியும் நம்ம ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் இதை வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதுங்க.